Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அந்த சகாப்தம் முடிந்துவிட்டது, ஜனாதிபதி அனுரவின் அதிரடி அறிவிப்பு. பிரித்தானியாவில் தலைமறைவான 10 இலங்கையர்களுக்கு சிவப்பு பிடியாணை. திருகோணமலையில் ஜனாதிபதி கவனஈர்ப்பு போராட்டத்தில் குதித்த விவசாயிகள். இசாரா உள்ளிட்டவர்கள் குறித்து எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். செவ்வந்தியுடன் சிக்கிய நுகேகொட பேபியின் ஆயுதங்கள் மீட்பு. வானிலை மாற்றம் குறித்த முக்கிய அறிவிப்பு. ராஜாங்கனை அங்கமுவ நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறப்பு. திருமணமாகி சில மாதங்களேயான இளைஞனுக்கு நேர்ந்த துயரம். இலங்கையில் தப்பியோடிய குற்றவாளியை விமான நிலையத்தில் பிடித்த போலீசார். தொடர்வன விரிவான செய்திகள். சாதாரண குடிமக்கள் ஏற்றுக்கொள்ளாத எந்த ஒரு சட்டமும் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாமல் பார்த்துக் கொள்வேன் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்ற ஆசிரியர்களுக்கான நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது ஆட்சியாளர்களின் தேவைகளுக்கேற்ப சட்டங்களை இயற்றும் மற்றும் அரசியலமைப்புகளை மாற்றும் சகாப்தம் தற்போது முடிவுக்கு வந்துவிட்டதாக அவர் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இதன்படி தனக்கோ அல்லது தனது அமைச்சர்களுக்கோ தனிப்பட்ட நன்மைகளை எதிர்பார்த்து எந்த முடிவும் எடுக்கப்படவோ, எந்த சட்ட மூலங்கள் நிறைவேற்றப்படவோ அல்லது திட்டமோ எடுக்கப்படாது என்றும் ஜனாதிபதி அனுர குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் மக்களின் நன்மை மட்டுமே ஒரே நோக்கம் என்று கூறிய ஜனாதிபதி, அவநம்பிக்கை இல்லாத அல்லது சந்தேகமுள்ள பகுதிகளை ஆராய்ந்து அது தொடர்பான முடிவுகளுக்கு ஆதரவாக நிற்குமாறு ஆசிரியர்களுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். பொதுநலவாய விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க பிரித்தானியா சென்று நாடு திரும்பாமல் அங்கு தலைமறைவான 10 வீரர்களுக்கு எதிராக சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்படவுள்ளது. விளையாட்டுத் துறையில் தவறான நடத்தைகளை தடுப்பதற்கான சிறப்பு புலனாய்வு பிரிவு நேற்று கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் இதனை வெளிப்படுத்தியது. குறித்த வீரர்களால் அரசாங்கத்திற்கு சுமார் 5 மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனையடுத்து 10 வீரர்களுக்கும் வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டதுடன் சிவப்பு பிடியாணையும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. Asela De Silva, Samila Dilani, S Chathuranga, Y Nicholas, Ashen Rashmika, S Malinda, Srijayanthika Fernando, Sanjeewa Rajakaruna, Jeevantha Viramukthi Kumara ஆகியோர் விளையாட்டு வீரர்களாகும். இந்த விளையாட்டு வீரர்கள் 2022ஆம் ஆண்டு பிரித்தானியாவில் நடைபெற்ற பொதுநலவாய விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க சென்றிருந்தனர். மேலும் போட்டியில் பங்கேற்க சென்றபோது போட்டிகளில் பங்கேற்காத நிலையில் மீண்டும் இலங்கைக்கு திரும்பாமல் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. விளையாட்டுத்துறை பணிப்பாளர் நாயகம் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திருகோணமலைக்கு பயணம் மேற்கொண்டதை அடுத்து முத்துநகர் விவசாயிகள், கிண்ணியா வானில விவசாயிகள் இணைந்து நில அபகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருகோணமலையில் உள்ள சீனகுடா விமான நிலையத்தில் நிகழ்வொன்றில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று வருகை தந்துள்ளார். இந்நிலையில் திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக 32வது நாளாகவும் தொடர் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்ட முத்துநகர் விவசாயிகளும் ஜனாதிபதியை சந்தித்து தங்களது விவசாய நிலங்களுக்கான தீர்வை முன்வைக்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தனர். மக்கள் போராட்ட முன்னணி, அகில இலங்கை விவசாய சம்மேளனம் ஆகியன இணைந்து குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இசாரா செவ்வந்தி விசாரணைகளுக்காக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிலிருந்து இன்று அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இதற்கிடையில் நேபாளத்தில் கைதாகிய இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட 6 பேரையும் மேலும் 90 நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரணை செய்ய எதிர்பார்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான ஆவணங்கள் அனைத்தும் பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இசாரா உள்ளிட்ட 4 கொழும்பு குற்ற தடுப்பு பிரிவிலும் மற்ற இருவரும் பேலியகொட குற்றப்புலனாய்வு பிரிவிலும் மேற்கு குற்றத்தடுப்பு பிரிவிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். குற்றவாளி கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியை கொழும்பு குற்றப்பிரிவு தற்போது விசாரித்து வருகின்றது. இதனிடையே களனி பிரிவு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வரும் கம்பகா பாபா கெகல்பத்திர பத்மேவின் தந்தையிடமிருந்து பத்மேவை அடையாளம் கண்டுள்ளதாக விசாரணையில் போது தெரிய வந்துள்ளது. கெகல்பத்திர பத்மேவின் போதைப்பொருள் வலையமைப்பிலும் தனக்கு தொடர்பு இருப்பதாக அவர் விசாரணை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். கம்பகா உஸ்மானை கொலை செய்வதற்காக துப்பாக்கிதாரிகள் பயணித்த கெப்ரக வாகனத்தை பத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் தம்வசம் வைத்திருந்ததாகவும் சந்தேக நபர் தெரிவித்துள்ளார்.
நேபாளத்திலிருந்து கைது செய்யப்பட்டு இந்நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட பாதாள உலக குற்றவாளியான சமந்த சில்வா எனப்படும் நுகேகொட பேபியின் ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. சந்தேக நபரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் குறித்த ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக மேற்கு மாகாண தெற்கு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. நுகேகொட ஜம்புகஸ் முல்ல மாவத்தை பகுதியில் உள்ள ஒரு நிலத்தில் புதைக்கப்பட்ட நிலையில் ஒரு கைக்குண்டு மற்றும் 10 தோட்டாக்களும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் வெளிநாடு செல்வதற்கு முன்பு அந்த நிலத்தில் உள்ள வாழை மரத்தின் கீழ் வெடிகுண்டு மற்றும் தோட்டாக்களை புதைத்து வைத்திருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கு மாகாண தெற்கு குற்றப்பிரிவு குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளனர். எதிர்வரும் 23ஆம் தேதியன்று உருவாகும் என கணிப்பிடப்பட்டிருந்த தாளமுக்கம் எதிர்வரும் 21ஆம் தேதியன்று மத்திய வங்காள விரிகுடாவில் உருவாகும் வாய்ப்புள்ளதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இந்தியாவின் தமிழ்நாட்டின் நெல்லூருக்கு அருகில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் குறித்த தாளமுக்கம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அல்லது வலு குறைந்த புயலாக கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. உருவாகவுள்ள தாளமுக்கத்தினால் இலங்கையின் எந்த பகுதிக்கும் நேரடியான பாதிப்புகள் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் எதிர்வரும் 21ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு கனமானது முதல் மிக கனமானது வரை மழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டில் பெய்து வரும் கனமழை காரணமாக ராஜாங்கனை மற்றும் அங்கமுவ நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் தற்போது திறந்துவிடப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகள் 6 அடிக்கு திறந்துவிடப்பட்ட நிலையில் வினாடிக்கு மொத்தம் 8352 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டுள்ளது. இதேவேளை அங்கமுவ குளத்தின் 2 வான்கதவுகள் தலா 5 அடிக்கு திறந்துவிடப்பட்டு வினாடிக்கு 2994 கன அடி நீர் வெளியேற்றப்படுகின்றது. மழை காரணமாக நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அலங்கரிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த இளைஞர் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துயர சம்பவம் நேற்று புத்தளம் திலடியா பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் புத்தளம் நகரைச் சேர்ந்த 24 வயதான தண்ட நாராயண நவோத் கிம்கான் என தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் புத்தளம் திலாடிய பகுதியில் புத்தளத்தை திறக்கப்பட இருந்த மோட்டார் சைக்கிள் காட்சியரை திறப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார். பலூன்களை ஊத பயன்படுத்தப்படும் மின்சார அமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக மின்சாரம் தாக்கி அவர் உயிரிழந்ததாக காவல்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. மின்சாரம் தாக்கி கடுமையாக பாதிக்கப்பட்ட இளைஞன் புத்தளம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாகவும் வைத்தியர்கள் தெரிவித்தனர். உயிரிழந்த இளைஞன் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டதாகவும் கூறப்படுகின்றது. இலங்கை போலீசாரால் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயன்ற போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி பொரளை கர்தமனாவத்தை பகுதியில் ஒருவரை சுட்டுக் கொல்ல முயன்ற சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சந்தேக நபர் வெளிநாட்டுக்கு தப்பி செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்தபோது குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். விமான நிலையத்தில் பொருத்தப்பட்டுள்ள முக அங்கீகார முறை மூலம் சந்தேக நபரை அடையாளம் கண்ட பின்னர் அவர் கைது செய்யப்பட்டு பொரளை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் சுற்றுலா விசாவில் துபாய் செல்வதற்காக விமான நிலையத்துக்கு வந்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.